Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆக்கி பரந்தாமன் அவர்களுடைய நூல்ல இருந்தும், அதே மாதிரி தமிழை பிழையின்றி கற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் இணைய கல்விக் கழகத்தால வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸ்ல இருந்தும் நம்ம அந்த மயங்கொலி பிழை அப்படிங்கிற டாபிக்கை பத்தி பார்க்க போறோம். எழுத்துக்களினுடைய ஒலிப்பு முறையை நம்ம இதுவரைக்கும் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா பார்த்திருந்தோம். எழுத்துக்கள் எப்படி பிறக்குது, முதல் எழுத்துக்கள் எங்கே பிறக்குது, முதல் எழுத்துக்கள்னா என்ன, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படிச்சிருந்தோம்.
இதுல சில வேறுபாடுகள் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். சிலது சரியா ஒலிக்கல அப்படின்னு சொன்னா அது வேற ஒரு எழுத்தாக என்ன செய்யப்பட்டுரும் அப்படின்னா மாறிடும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் மயங்கொலி எழுத்துக்கள். இதுல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, மொத்தம் மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டிருந்தாங்க, 8. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? ஒலிக்கும் போது மயக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய எழுத்துக்கள் அப்படிங்கிறதுனால இதுக்கு பேரு மயங்கு ஒலி எழுத்துக்கள். இது பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மயங்குகின்ற ஒளியை தரக்கூடிய எழுத்துக்கள் மயங்கு ஒலி எழுத்துக்கள். இது நமக்கான கேள்வி. சந்திப்பிலே நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். எப்படி ஒண்ணு சேரும், உயிர் வரி முக்குரல் மெய்விட்டு ஓடும்ல, இதுல இருக்கக்கூடிய உகரம் போயிடும், இக்கும் ஓவும் சேர்ந்து மயங்கோ அப்படின்னு மாறும், சரிங்களா? மயங்கொலி, இங்க இ ஐவரின் யவ்வும் அப்படின்னு படிச்சிருப்போமா? சோ ஈங்கிற உடம்படுமை தோன்றி இது ரெண்டும் மயங்கொலி எழுத்துக்களாக மாறும். ஒருவரை தனியாக அடையாளப்படுத்தி காட்டுறது அப்படின்றது அவருடைய பெயர். பெயர் இல்லாம எதுவுமே இருக்க முடியாது. மொத்தமா கண்ணா அப்படின்னா எல்லாரும் திரும்பி பாக்குறது கிடையாது. கண்ணன் அப்படின்ற பெயரை கொண்டவங்க மட்டும் தான் என்ன செய்யறாங்கன்னா திரும்பி பாக்குறாங்க. அதே மாதிரி எழுத்துக்களுக்கும் என்ன இருக்குன்னா பெயர் இருக்கு. முதல் எழுத்து, சார்பெழுத்து, உயிரெழுத்து, மெய் எழுத்து அப்படின்லாம் சொல்றோம். எடுத்துக்காட்டா சொல்லணும் அப்படின்னா அந்த காங்கிற எழுத்து என்ன சொல்லுவாங்கன்னா ககரம்னு சொல்லுவாங்க. ஏன்ற எழுத்தை சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா எகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏகாரம், கரம், காரம், கான், இதெல்லாம் வந்து நம்ம என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா ஸ்கூல் புக்ஸ்ல நம்ம பார்த்திருப்போம். எங்க கரம் வரும், அகரம், குறில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு, சரிங்களா? நெடில் எழுத்துக்களை குறிக்கிறதுக்கு மீகான், சரிங்களா? அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. மீகானா நாவாய் ஓட்டுறவன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கும். இங்க மயங்கொலி எழுத்துக்களுக்கு இருக்கக்கூடிய பெயர்களையும் பாக்குறாங்க. இங்க பாருங்க, ழா அப்படிங்கிற எழுத்து நுனி, அதாவது நா, நுனி நா, நாக்கு இருக்குல்ல, நாக்கினுடைய நுனி லட்டு அப்படின்னு சொல்றோம். அது லகரம் என்ற ஒலிப்பு முறையின் அடிப்படையில் அழைக்கப்படுறதுனால இதுக்கு பேரு தனி லகரம். இந்த ழா அப்படிங்கிற எழுத்து நாவை மடிக்கிறது, பள்ளி அப்படின்னு நாவை மடிக்கிறதுனால இதுக்கு பேர் பொது லகரம். ழா தமிழ் தமிழ் அப்படின்னு எழுதும் போது அதுல வரக்கூடிய இந்த லகரம் அப்படின்றதுனால தமிழினுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய லகரம் இது சிறப்பு லகரம். தமிழுக்கே தனித்திறப்பு தரக்கூடிய எழுத்துனால இதுக்கு பேரு சிறப்பு லகரம். இப்ப பாருங்க, நா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து 3 சுழி எழுத்து இல்லைங்களா? இத வந்து இணை எழுத்தான டகரத்தோடு இணைத்து தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா பாருங்க, கண்டம், அண்டம், தொண்டை, இந்த மாதிரி இந்த டாவோட இணைந்துதான் என்ன செய்யும்னா இணை எழுத்துக்களாக மட்டும்தான் வரும். சோ இந்த டாவுக்கு அடுத்து, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த ரெண்டு எழுத்தும் ஒரே இடத்துலயே பிறக்குது அப்படிங்கிறதுனால இந்த எழுத்து என்ன சொல்லுவாங்களா, டாவுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து டன்னகரம், டன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நகரத்தை. இந்த இன்னு தான் என்னது, 18 மெய் எழுத்துக்கள்ல கடைசி இன். சரிங்களா? அடுத்து தகரமும் நகரமும் ஒரே இடத்துல பிறக்கிறதுனால அதுக்கு பேரு தன்னகரம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா பாருங்க, சந்தம், அந்தம், அந்தம், வேற என்ன சொல்லலாம், சந்தம், அந்தம், பந்தம். இந்த தகரத்துக்கு ஒரே, அது ரெண்டுமே ஒரே இடத்துல பிறக்குது, ரெண்டு இணை எழுத்துக்கள். சோ தாவுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து தன்னகரம். அடுத்ததா ரெண்டு சுழி நகரம். இதுதான் வந்து மெய் எழுத்துக்களோட கடைசி எழுத்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இது இர் இன் அப்படின்னு சொல்லி முடியும். இது 17வது எழுத்து, இது 18வது எழுத்து. அப்ப ராவுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த நகரத்தை ரன் நகரம் அப்படின்னு சொல்லுவோம். முன்பின் வரக்கூடிய எழுத்துக்களை வச்சு இதை என்ன செய்வாங்கன்னா பொருள் கொள்வாங்க. அடுத்து பாருங்க, ரா அப்படின்னு சொல்லுவாங்க. எரள வளல அப்படிங்கிற இடையின எழுத்துல வரக்கூடியதுனால இதுக்கு பேர் இடையின ரகரம். கசட தபர அப்படின்ற இடத்துல வர்றதுனால அதுக்கு பேர் வல்லின ரகரம் தானே போடணும் அப்படின்னு நீங்க செந்தில் மாதிரி என்ன செய்யக்கூடாதுன்னா கேட்கக்கூடாது. அது எதுக்கு பக்கத்துல வருது, ரா இரு. சரிங்களா? இரு அப்படிங்கிறது எந்த இடத்துல வருது, அதாவது இரு இன்னு. சரிங்களா? இந்த இரு கசட தபர இது வல்லினம். ஆனாலும் மெய்யெழுத்துக்களினுடைய 17வது எழுத்துக்களாக இருக்கக்கூடியதான் என்னது அப்படின்னா இந்த ரா. சோ இந்த ராவுக்கு அடுத்து வரக்கூடியது ரன் நகரம். சரிங்களா? அடுத்தது அந்த ரா அப்படின்றத வந்து இடையின ரகரம்னு சொல்லுவாங்க. இந்த ராவை வல்லின ரகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ அடுத்து நகர நகர வேறுபாடுகள். மயங்கொலி எழுத்துக்கள்ல இந்த 3 நா இருக்கு. நா அப்படின்னு சொன்னா அந்த 3 நாவும் நமக்கு தெரியும். இதுல எந்த நா வருது அப்படின்னு போடுறதுல தாங்க பிரச்சனையே இருக்குது. இந்த நா அப்படின்னு என்ன அர்த்தம்? நன்றி. மனசு, நல்ல மனசு வேணும். ஐயோ நன்றி வேணாம், மனசு வேணாம், பணம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்றது இந்த நகரம். சோ இந்த மூணுக்கு இருக்கக்கூடிய வேறுபாடை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சொன்னாலும் அதனுடைய பொருளை என்ன செஞ்சிரும்னா மாறிடும். மயங்கொலி எழுத்துக்கள்ல இந்த 3 இடங்களும் எப்படி பயன்படுது? முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது நகர நகர வேறுபாடுகள். சோ டா அப்படின்ற இடத்துல எல்லாம் நா வரும் நமக்கு தெரியும். கண்டம், அண்டா அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ டன்னகரம் அப்படின்னு பார்த்திருக்கோம். நான் செழியனை கண்டேன், திருமண மண்டபத்திற்கு சென்றோம் வந்திருக்கா ரெண்டும். சண்டை. அடுத்து பாருங்க, இதே மாதிரிதான் ரன் நகரம். இருக்கு அப்புறம் 17வது எழுத்தான இருக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து ரன் நகரம். பாருங்க, கொன்றது, தின்றான், இதெல்லாம் ரன் நகரம். கோதை கடைக்கு சென்றாள், அடுத்து திருமணம், அண்ணன், பண்ணை இந்த மாதிரியான சொற்கள்ல எல்லாம் எழுத்துக்கள்ல இந்த சொற்கள்ல ஒரு தொடர் வாசிப்பு, எழுத்து பேச்சு ரெண்டுமே இந்த மயக்கத்தை உண்டாக்கும். நகர நகர ஒலி வேறுபாடு, இது ரெண்டுமே மாறி மாறி வர்றதுனால அந்த சொல்லின் பொருளே என்ன செஞ்சிரும்னா மாறிடும். சரிங்களா? நான் உன்னிடம் 300 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு எழுதும் போது முன்பு ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு கொடுத்தாலும் அது தப்பு. எப்படின்னா நான் உன்னிடம் 300 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு எழுதுறாங்க. சரி, எழுதும்போது நான் உன்னிடம் முன்பு ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் வரும். அதாவது 300 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்றத பிரிக்கிறாங்க. 300 அப்படின்னா 300 ரூபா. இது அப்படி பிரிச்சு எழுதுனா என்ன வரும்? முன்னாடி நான் 100 ரூபா கொடுத்தேன். சரிங்களா? நான் உன்னிடம் 300 கொடுத்தேன் அப்படின்னு எழுதும் போது 300 ரூபா, அதாவது 3 ரூபா 300 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பொருள் வரும். அதை பிரிச்சு எழுதுனீங்கன்னா என்ன வரும்? 300 ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு வரும். அதே மாதிரி ஆணிங்கிறது தமிழ் மாதம். இந்த ஆணிங்கிறது சுவரில் அடிக்கக்கூடிய ஆணி. இவன் அப்படின்றது இப்படிக்கு, இவன் அப்படின்னு போடுவோம். நம்ம இதுவரைக்கும் இவன் அப்படின்னு இப்படிதான் போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். இவன் அப்படின்றதா என்னது? இப்படிக்கு அப்படின்னு எழுதுறதுல. இவன் அப்படின்னா அந்த இவன் தாங்க, இவன் தான் எல்லாமே பண்றது அப்படின்னு சொல்றது அண்மை சுட்டு. உன் அப்படின்னா சாப்பிடு, உன்னா சாப்பிடு. அதே மாதிரி அடுத்து கொடுத்திருக்கிறத பாருங்க. ஊன் அப்படின்னு சொல்றது என்னது அப்படின்னா இறைச்சி. ஊன்னா இறைச்சி. இந்த ஊன் அப்படின்னா என்னது அப்படின்னா உணவு. இந்த கனி அப்படின்னா என்ன அர்த்தம்? கணிதன், கணிக்கிறவன். சரிங்களா? கால கணிதன் அப்படின்னா சொல்றாங்க. கால கணிதம் கண்ணதாசன் எழுதணும் இல்லையா? சோ கணக்கிடுறது அப்படின்னு அர்த்தம். கனி அப்படின்னா பழம். கனியை கணக்கிட்டு பறிச்சுட்டு வா, பழம் எத்தனை இருக்குன்னு கணக்கு போட்டு பறிச்சுட்டு வா. இதெல்லாம் வந்து எவ்வளவு அழகான ஒரு ஸ்லாங், தமிழினுடைய அந்த லகரங்களை வந்து சொல்லுது. கான் அப்படின்னா கான், பாரு அப்படின்னு அர்த்தம். கான் அப்படின்னா கானகம், அடவி. சரிங்களா? அடவி, காடு. கிண்ணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றது இந்த கிண்ணம். சரிங்களா? இந்த கிண்ணம் அப்படின்னா துன்பம். என் துன்ப கிண்ணத்துல நீ பங்கு பெற மாட்டாயா அப்படின்னு சொல்லக்கூடியது துன்பம். திணை அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒழுக்கம். இந்த திணைன்றது ஒழுக்கம். இந்த திணை அப்படின்றது என்னதுன்னா சிறுதானியத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நண்பகல் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா நடுப்பகலை குறிக்கக்கூடியது. நண்பகல் அப்படின்னா நடுப்பகல். நண்பகல் அப்படின்றது என்னது அப்படின்னா நல்ல பகல் அப்படின்னு அர்த்தம். நல்ல பகல், அதான் நண்பகல் அப்படின்னு அர்த்தம். அதாவது நண்பகலில் திடீரென கருமேகம் சூழ்ந்ததால் வெயில் குறைந்து அது நல்ல பகலாக மாறிவிட்டது அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப அழகான ஒரு தமிழ் வார்த்தைகள். அடுத்து நான் அப்படின்னு என்ன அர்த்தம்னா நாணம் அப்படின்றாங்க. நாணம், வெக்கம் அப்படின்றதும். இன்னொன்னு என்னது அப்படின்னா நான் அப்படின்னா நாணை அப்படின்னா நூல் அப்படின்ற ஒரு பொருள். சரிங்களா? அது இந்த நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்மையில ஒருமை, தான் அப்படின்னு சொல்லக்கூடியது. தன்மையில தன்னை குறிக்கக்கூடியது. முன்னிலைனா நீ.
இந்த பனி அப்படின்னா வேலை. இந்த பனினா பனிக்காலம். பனிக்காலத்தில் பணி செய்ய யாரும் விரும்ப மாட்டார் அப்படிலாம் கிடையாது. இப்ப எந்த பனி பெஞ்சாலும் என்ன செய்யறாங்க, பனிக்கு வந்துடுறாங்க. மனம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாசனை. இந்த மனம் அப்படின்னா நெஞ்சம். வனம் அப்படின்றாங்க. வனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஓசை அப்படின்னு இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. இது நம்ம பரிச்சயப்படாத ஒரு வார்த்தை. அதாவது இந்த வனம்னா காடுன்னு நம்ம படிச்சிருப்போம். பட் இந்த வனம் அப்படிங்கிறது ஓசை அப்படிங்கிற ஒரு பொருள் என்ன செய்யுது அப்படின்னா தருது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆத்தர்ஸ் புக்ஸ்ல தான் என்ன செய்யுது அப்படின்னா கிடைக்குது. இது வந்து நம்மளுடைய தமிழ் வளர்ச்சி தமிழ் இணைய கல்விக் கழகத்தால வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நூல். சரிங்களா? வனம் அப்படிங்கிறது ஓசையை குறிக்கக்கூடியது. வனம்னா காடு. இந்த வண்ணம் அப்படின்னா நிறம் அப்படின்னு அர்த்தம், கலர். இந்த வண்ணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எழுத்து. இந்த வண்ணம் அப்படிங்கிறது எழுத்து. இதுவும் நம்ம பரிச்சயப்படாத ஒரு வார்த்தை. அதே மாதிரி வானம், வானத்தில் வான வேடிக்கை நடைபெறுகிறது, 6th புக்ல இருக்கும். சோ இந்த வானம்னா ஆகாயம். இந்த வானம் அப்படின்றது வானவெடியை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி பாருங்க, லகர ஒலிகள் பெரும்பாலும் சரியா ஒலிக்கிறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. சித்திரமும் கழிப்பழக்கம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? செந்தமிழும் நா பழக்கம் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒலிப்பு பயிற்சி மட்டும்தான் நம்ம சரியாக ஒலிக்க வைக்கும். அந்த லகரத்தை கரெக்டா சொல்லணும். பள்ளிக்கூடம் போனேன் அப்படின்னு சொல்ல பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லணும். பள்ளிக்கூடம் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த பள்ளியை சொல்லக்கூடியதாக இருக்கும். எழுத்துக்களை தனியாக சொல்லும் போது சரியான முறையில ஒழிச்சிட்டு நம்ம பேசுறப்பதான் என்ன செய்யும் அப்படின்னா அந்த எழுத்துக்களினுடைய அந்த ஒலிப்பை வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா மறந்துடுறோம். அந்த மாதிரி இல்லாம துல்லியமாக ஒரு ஒலிப்பை மனசுல நிறுத்தி பேசும்போது அது கரெக்டா வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் செந்தமிழும் நாப்பழக்கம். பிழையாக உச்சரிக்கப்படக்கூடிய எழுத்துக்கள்ல முதன்மையான எழுத்து அந்த மயங்கொலி எழுத்துக்கள் தான். தமிழுக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய அந்த லகரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா சிறப்பு லகரம். வேற எந்த மொழியிலும் இல்லாத எழுத்து இது. அதனால இது சிறப்பு லகரம்னு சொல்லுவாங்க. ஆனா இதையே சில நேரங்கள்ல தவறா உச்சரிக்கிறாங்க. வாழைப்பழம் அப்படின்னு சொல்லணும், வாழைப்பழம் கொடுங்க அப்படின்னு சொல்றோம். நம்ம எந்த பழத்தை சொல்றோம், இந்த பழத்தை சொல்றோம். நகர நகர மாதிரி எந்த எழுத்துக்கு பின்னாடி வரக்கூடியதுன்றதை துல்லியமா நம்மளால சொல்ல முடியாது லகர லகரங்கள்ல வரும்போது. இப்ப பாத்தீங்கன்னா லகர லகர எழுத்துக்கள்ல சொற்கள் மாற்றி பயன்படுத்தப்பட்டால் பொருளை என்ன செய்யுது அப்படின்னா கம்ப்ளீட்டா மாறிடுது. அழகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பறவையோட மூக்கு. இந்த அழகு அப்படின்னா என்ன அர்த்தம்னா வனப்பு. கமலா அழகாக படம் வரைந்தாள் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக கமலா அழகா படம் வரையுது, அழகா அழகா அப்படின்னு சொல்லிடும். அப்படி எழுதிட்டோம் அப்படின்னா அதோட பொருள் எப்படி மாறும்? கமலா அழகா படம் வரையுதுங்கிறதுக்கும் இந்த அழகா படம் வரையுதுங்கிறதுக்கும் பொருள் வேறுபடுது. ஏன்னா அழகுனா பறவையோட மூக்கு. அது மாதிரிதான் நிறைய குழப்பம் எழுப்பக்கூடிய சொற்கள் என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. எழுதும் போது மட்டும்தான் பிழை வருமானா பேச்சுலையும் வரும். சூரியன் ஒளிருமா ஒளிருமா அப்படின்னு கேக்குறாங்க. சூரியன் வந்து சவுண்ட் விடுமா அல்லது லைட் விடுமா? சூரியன் ஒளிருமே தவிர ஒளிராது. லகர லகர சொற்களுக்கு பொருள் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை நம்மளால பண்ண முடியும். ஒளிங்கிறது ஓசை, இந்த ஒளிங்கிறது வெளிச்சம், இந்த ஒளி அப்படிங்கிறது ஒளி நீக்கிறது அந்த இடத்துல. விளக்கு ஒளிரும், மணி ஒலிக்கும், தீய பழக்கத்தை ஒளி. அடுத்து பாருங்க, இதே மாதிரி இன்னும் நிறைய மயக்கம் தரக்கூடிய சில சொற்கள் இருக்கு. கலகம், கலகம் மூட்டுறது அப்படிம்பாங்க. கழகம் அப்படின்னா இந்த கழகம் அப்படிங்கிறது வேற. இது என்னதுன்னா ஒரு அமைப்பு, ஒரு குழு, அந்த மாதிரி பொருளை தரக்கூடியது. இந்த கலகம் அப்படின்னா சண்டெடுத்து விடுறது. சரிங்களா? அடுத்து கலை, கலை. இந்த கலை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்மான்.
சரிங்களா? இந்த கலைனா ஆண்மான், இந்த கலைனா தேவையற்ற கலை, இந்த கலைனானது மூங்கில். அதே மாதிரி கிளி கிளி பாருங்க, இந்த கிளி அப்படின்றது துண்டாக்கு, கிழிச்சு போடு அப்படின்னு சொல்றது, படிச்சு கிழிச்சிடுற அப்படின்றது. இந்த கிளி அப்படிங்கிறது பறவை. கிழவி அப்படின்றாங்க. இந்த கிழவினா சொல், பதம் இந்த மாதிரி சொல்லக்கூடிய. இந்த கிழவி என்னது? தலைவி. நம்ம வீடுகள்ல எல்லாம் கிழவி இருக்கு அப்படின்னு சொல்றது. கிழவினா தலைவி அப்படின்ற ஒரு பொருள் தரக்கூடிய ஒரு தமிழ் வார்த்தை. இதெல்லாம் நல்லா நோட் பண்ணிக்கணும். அடுத்து குளம் குளம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குளம் அப்படிங்கிறது என்னன்னா குடிப்பிறப்பு. இந்த குளம் அப்படிங்கிறது குடிப்பிறப்பு. இந்த குளம் அப்படிங்கிறது நீர்நிலைகளை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி கொள்ளை கொள்ளை. இந்த கொள்ளை அப்படின்னு என்ன அர்த்தம்னா புழக்கடை, கொல்லை பக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. புழக்கடை, புலங்கிறதுல பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த கொள்ளைனா திருட்டு. சரிங்களா? கோழி கோழி. இந்த கோழினா குண்டு, கோழி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோழினா ஒரு பறவை, கோழி குழம்பு, அதை வச்சுக்கலாம். தவளை தவளை அப்படின்னு சொல்றது. இந்த தவளை அப்படின்றது ஒரு உயிரினம். தவளை அப்படின்னா அது ஒரு பாத்திரம். சரிங்களா? பால் பால். இந்த பால் அப்படின்றது என்னது? பால் பொருள், உணவு. இந்த பாலா போச்சுங்க அப்படின்னு சொல்றது கேடு. அடுத்து புகழ் புகழ் அப்படின்னு சொல்லும் போது இந்த புகழ் அப்படிங்கிறது சொல். புகழ் அப்படின்றது சொல். இந்த மாதிரி புதுசா நம்ம கேள்விப்படாத வார்த்தைகள் நிறைய இருக்குது. சோ படிக்க படிக்க அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புகழ் அப்படிங்கிறது பெருமை. அதே மாதிரி மலை அப்படிங்கிறது வானின் மலை. இந்த மலைங்கிறது கற்குன்று. சரிங்களா? அடுத்து ரகர ரகர வேறுபாடுகள் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரகரமும் ரகரமும் சொல்லோட முதல் எழுத்தாக வராது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னு பாருங்களேன். நம்ம வந்து முதல் எழுத்துக்கள்ல அந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்திருப்போம். கசட தபர ஞெஞன நமன எரள வளல அப்படின்னு சொல்லி இருக்கு. இதுல எதெல்லாம் மொழி முதல் எழுத்துக்கள்? கச தப ஞ நம யா வா. இது தவிர இந்த ரகரமும் வராது முன்னாடி, இந்த ரகரமும் வராது. ரா என்னும் எழுத்து மெய் எழுத்துக்கு பின்னாடி இன்னொரு மெய் எழுத்து வராது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பற்று அப்படின்னு சொல்லும் போது இந்த ஒரே ஒரு இருதான் வருமே தவிர இது இப்படி வராது, இன்னொரு மெய் எழுத்து வராது. ஆனா இது சில இடங்கள்ல மாறும். எப்படி மாறுது? வெற்றிலை அப்படின்னு பார்த்தோம்னா இங்க வெற்றிலை அப்படின்னு தான் வருமே தவிர இருங்கிறது வராது. வெற்றி உயிர்மை எழுத்தா வரும், இந்த ரகரத்துக்கு அடுத்து உயிர் எழுத்தாக வராது. அதான் சொல்றாங்க. ரகரம் அப்படின்றது தமிழின் சிறப்பு எழுத்து. வேற்றுமொழி சொல்லினை மொழிபெயர்த்து எழுதும் போது இந்த எழுத்தை பயன்படுத்தக்கூடாது. அலமாரி இந்த ரீ போற்றக்கூடாது, ஏன்னா இது தமிழினுடைய சிறப்பெழுத்து. பிரின்சிபல், கரம், எங்கு எந்த ரகரம் போடணும் அப்படின்ற குழப்பம் இன்னைக்கு இருக்கு. அதனால சின்னரா போடு, பெரியவருக்கு பெரியரா போடு, சின்ன தகராறா இருந்தா சின்னரா போடு, பெரிய தகராறா இருந்தா பெரியரா போடு அப்படின்னு சொல்லி விளையாட்டுகளாக சொல்லக்கூடிய இடங்கள் இருக்கு. இந்த எழுத்துக்கள் எழுதும் போது மாத்தி எழுதுனா பொருள் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா கருப்பு கருப்பு. இதுல இந்த கருப்புங்கிறது நிறத்தை குறிக்குமா, இந்த கருப்புங்கிறது நிறத்தை குறிக்குமா அப்படின்னு நம்மகிட்ட கேட்டிருக்காங்க. என்ன வரும் அப்படின்னா கருமை நிறத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கலரை குறிக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயுமே இடையின ரகரம் மட்டும்தான் வரணும். இந்த ரகரத்துக்கு பேர் என்னது? எரள வளல அப்படின்னு சொல்லக்கூடிய இறையின ரகரம்.
இந்த ரகரத்துக்கு பேர் என்ன பேரு அப்படின்னா வல்லின ரகரம். இனிமே சின்னரா பெரியரா நினைச்சக்கூடாது, சொல்லக்கூடாது. கருப்பு, கரிசல், கரி, கரும்பு, கருமேகம், கருநாகம், கருங்கடல் இதெல்லாம் சொல்றோம். இதெல்லாமே கருப்பு அப்படின்றது சினம்ன்றதை குறிக்கும். இந்த கருப்புனானது கலர், கருப்பு கலர், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர்ல வரக்கூடியது. என்ன ரகரம்? இடையின ரகரம். இந்த கருப்புனா சினம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட். கதல்னா சினம், முனிவுனா சினம், வெகுளினா சினம். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், பொருந்தா சொல்லை கந்தறியில நம்ம போட முடியும். கருப்பும் சிவப்பும் வெகுளி பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கருப்பு என்பதற்கு வறுமை அப்படிங்கிற பொருளும் தரும். மடி, வறுமைக்கு என்னது? மடினா துன்பம், வறுமை. சரிங்களா? சோ அதே மாதிரி பசியார, பசியார இதுல எந்த ரகரம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பசியார சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்றது. எந்த ரகரம் வரும் அப்படின்னா வல்லின ரகரம் தான் என்ன செய்யும் அப்படின்னா வரும். மக்கள் பசியார உணவளித்த உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொன்னா இது வராது, இது தவறு. பசி ஆற அப்படின்னா தனிய அப்படின்னு அர்த்தம். பசி ஆற அப்படின்னா இந்த ஆற அப்படின்னா நிறைய அப்படின்னு அர்த்தம். அப்ப எவ்வளவு பொருள் வேறுபாடுகள் பாருங்களேன் தமிழ்ல. இந்த ஆற அப்படின்னா தனிய அப்படின்னு அர்த்தம், இந்த ஆற அப்படின்னா நிறையன்னு அர்த்தம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த வீடியோவோட எண்ட்ல நாங்க உங்களுக்கு சில கொஸ்டின்ஸ் என்ன செய்வோம் அப்படின்னா டெஸ்டா வைப்போம். ஸோ இதெல்லாம் நீங்க எந்த அளவுக்கு எங்க கூட சேர்ந்து படிச்சுட்டே வரீங்க அப்படிங்கிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ நம்மளோட டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம லைவ் கிளாஸஸ் என்ன செய்வோம் அப்படின்னா கொடுப்போம். இதுல இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் அதுல நம்ம சொல்லி தருவோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இறங்கு, மனம் இறங்கு, கீழே இறங்கு, இறங்கு, இறங்குப்பா படியில இருந்து கீழே இறங்கு, இறை இறை, இந்த இறைனா இறை தேடி அலைகிறது, இந்த இறைனா கடவுள், உறவு உறவு, இது தெரியும் நமக்கு ரிலேஷன்ஷிப். இந்த உறவுன்னா என்னது? அறிவு. உரை உரை, இந்த உரை அப்படின்னா என்ன அர்த்தம்? பேசுறது. இந்த உரைனா கவர், பை. எரி எரி, இந்த எரின்னா என்ன அர்த்தம்? தீ. எரிதல் மற்றும் சுடர் அப்படின்னு சொல்லி நமக்கு கெமிஸ்ட்ரியில ஒரு லெசன் இருக்கு. எரின்னு என்ன அர்த்தம்? வீசுறது. பொறி பொறி அப்படின்னு சொல்லும் போது இந்த பொறி இந்த பொறி, இந்த ரெண்டு பொறிக்கு என்ன இருக்கு அப்படின்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. இந்த பொறி அப்படின்னா என்ன அர்த்தம்? இயந்திரம். கணிப்பொறி இயந்திரம் படிச்சிருக்கோம் இல்லையா? கணிப்பொறின்னு போடுவோமா? இந்த ரீ தான் போடணும். வல்லின ரகரம். கணிப்பொறின்னு போட்டோம்னா அது தப்பு. எலி பொறி, நெற்பொறி, இது ஓகே. அடுத்து மரம் மரம், இந்த மரம்னா தாவரம், இந்த மரம்னா வீரம். மாறி மாறி, மாறி மழை பெய்யாத, மாறினா மழை. சரிங்களா? அதனாலதான் மாரி அம்மாள்னு சொல்லுவாங்க, மழை தரக்கூடிய வளவள். மாறி அப்படின்னா மாற்றம், மாறித்தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்றது. அடுத்து விரல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா இந்த விரல்னா வெற்றி, வலிமை, அதை குறிக்கக்கூடியது. இந்த விரல் அப்படின்றது கை விரலை குறிக்கக்கூடியது. சுறா சுறா, இந்த சுறானா என்னது? சுறானா கல்லு, இந்த சுறானா மீன். இந்த மாதிரி வார்த்தை நம்ம கேள்விப்படாத வார்த்தைகளை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோவோட எண்ட்லையுமே உங்களுக்கு அது தொடர்பான டெஸ்டஸ் அப்படின்றது இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோல நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் நம்ம நிறைய சொல்லியிருப்போம். ஏற்கனவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தமிழ் எழுத்துக்கள் எப்படி வருது, எதெல்லாம் முன்னாடி வரும், எதெல்லாம் முதல் எழுத்து அப்படின்ற ஒரு வீடியோவும் பார்த்திருக்கோம். ஸோ தமிழ் வீடியோஸை ரெகுலரா வாட்ச் பண்ணுங்க. அது உங்களோட வெற்றிக்கு ரொம்பவே உறுதுணையா இருக்கும். நன்றி.